புத்தர் சொன்னதாக கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கிறேன். எல்லா பிரச்சனைகளுக்குமே காரணம் ஆசைதான் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் நீங்கள் அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு சொல்கிறீங்க. நீங்கள் சும்மா காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டீங்க. இந்த அவர் சொன்ன ஆசைக்கும் நீங்கள் சொல்லுகின்ற அத்தனைக்கும் ஆசைப்படுகின்ற ஒரு தத்துவத்துக்கும் விளக்கம் வேணும்.
இப்போ எனக்கு பாருங்கள், நான் சினிமா பார்க்கணுன்ற ஆசையே போயிடுச்சு எனக்கு. இப்போ எல்லாருக்கும் இப்படி ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
வேற தொழில் பார்த்துக்கிறோம்.
இது நான் சினிமா பற்றி மட்டும் பேசல, நூறு இருக்குது உலகத்தில். எல்லாருக்கும் ஆசை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? உலகம் ஸ்டாப் பண்ணிக்கணும் தானே. அது மட்டும் இல்லை, நாம் உயிரே ஒரு ஆசைனால தான் உயிரோடு இருக்குது. இது உயிர்ன்றதே ஒரு ஆசை தான். அந்த ஆர்வம் இல்லைன்னா இது வாழ முடியாது. ஆர்வம் போயிடுச்சுன்னா டிப்ரெஷன் வந்துடுவோம். டிப்ரெஷன் வந்து அதுக்கப்புறம் அப்படியே ஆள் போயிடுவான்.
இல்லை, ஒரு சிலர் கேட்குறாங்க, உங்கள் குருஜி என்ன கான்ட்ராஸ்டாக சொல்கிறாரு, புத்தர் சொல்கிறதுக்கும் இவர் சொல்கிறதுக்கும் கான்ட்ரடிக்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
இதான் இப்போ புத்தர் சொன்னது அவர் என்ன சொன்னாங்கன்னு இவருக்கு புரியல, அதனால இப்படி புரிஞ்சுட்டாங்க.
அவங்களுக்கெல்லாம் தான் அந்த கேள்வி கேட்குறேன்.
புத்தர் ஆசை வேண்டான்னு சொன்னாங்கன்னு எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க இப்போ. என்னதுக்குன்னா நிறைய பேரோட மனத்தில் என்னன்னா, போதனைன்னு என்னன்னா அது யாருக்கு முடியாது அது போதனைன்னு நினச்சிக்கிறாங்க. யாருக்கு முடியாதது போதனை இல்லை, முட்டாள்தனம். புத்தர் போய் ஆசையை விட்டுடுன்னு அவர் சொல்லியிருக்க மாட்டாங்க. என்னத்துக்குன்னா அவருக்கு ஞானோதயம் நடந்த அப்புறம் அடுத்த நாற்பது வருடம் கிராமத்துலேருந்து கிராமம், ஊர்லேருந்து ஊர் தொடர்ந்து போய் எல்லாரும் கூட பரிமாறிக்கணும், எல்லாருக்கும் இந்த ஞானம் கிடைக்கணும் ஒரு ஒரே ஒரு ஆசையோட வாழ்க்கை முழுக்கமாக சுற்றுனாங்க. சுற்றினாங்களா இல்லையா? ஆசை இல்லாத மாதிரியே வாழ்ந்தாங்க அவர். ஆசை இல்லாத மாதிரி வாழலையே, ரொம்ப தீவிரமான ஆசையோடு தானே வாழ்ந்தாங்க, எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வாழ்ந்தாங்களா இல்லையா? இப்போ உங்கள் பிரச்சனை என்னன்னா, ஆசை எனக்கு மட்டும் தான் கிடைக்கணும்னு இருக்குது. அவரு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு ஆசை வச்சாங்க. நானும் அவ்வளோதானே சொன்னேன், அத்தனைக்கு ஆசைப்படுவேன்னு சொன்னேன். அத்தனை என்ன என்ன அத்தனை என்ன சொல்லுங்க.
அதான் புரியாத ரொம்ப பேர் குழம்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
அத்தனை என்ன, இது கல் மட்டும் இல்லை, அத்தனை தான் அந்த சாப்பாடு மட்டும் இல்லை, அத்தனை தான் அந்த நகை மட்டும் இல்லை, சொத்து மட்டும் இல்லை, அத்தனைன்னா அத்தனை, அதில் எல்லாமே இருக்குது.
Beyond this.
எல்லாமே உங்கள் ஆசை எல்லாத்த பற்றி இருந்தால் நீங்கள் எப்படி இருப்பீங்க? இப்போ நான் எனக்கு இந்த கல் பார்த்தா இந்த கல் பற்றி ரொம்ப ஆசை எனக்கு, உங்கள் பார்த்தா உங்களை பற்றி ஆசை, இப்படி பார்த்தா அங்கே போய் ஆசை, இங்கே பார்த்தா இது இதாகிடும், அத்தனை பற்றி ஆசை எனக்கு. இப்போ இப்படி இருக்கிறதுனால நீங்கள் இங்கே உட்காந்தா உங்களுக்குள்ள முழு ஈடுபாடாக இருக்கிறேன். உங்களை பற்றி எனக்கு ஆசை இல்லைன்னா ஈடுபாடு வருமா?
ஐயோ,
வராது. உங்களை பற்றி எனக்கு ரொம்ப ஆசை, ஈடுபாடு. அடுத்த க்ஷணம் நீங்கள் போயிட்டீங்க, நீங்கள் சென்னை போயிடுவீங்க. இது எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு நீங்கள் சொன்னாலும் இங்கே இருக்க மாட்டீங்க, சென்னை கிளம்பிடுவீங்க. நீங்கள் நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னா நான் என்ன உட்காந்து அளந்துக்கிறேன்னா? இல்லை, இங்கே இங்கே என்ன இருக்குதோ எனக்கு கண்ணு முன்னாடி அது கூட ஈடுபாடு எனக்கு. என்னத்துக்குன்னா அத்தனையும் ஆசை. நீங்கள் பிரச்சனை என்னென்னா உங்கள் ஆசைன்றதுக்கு எல்லை போட்டீங்க, அதுதான் பிரச்சனை. உங்களுக்கு இது பற்றி இது மட்டும் ஆசை, அது பற்றி ஆசை இல்லை உங்களுக்கு. இதனால தானே உங்களுக்கு பாதிப்பு வருது. அத்தனைக்கு ஆசைப்பட்டால் என்னத்துக்கு பாதிப்பு வருது? ஆனந்தமாக இருக்கும். உங்களுக்கு ஏதோ ஒன்று பற்றி மட்டும் ஆசை. என்னத்துக்கு? நீங்கள் எதுக்கு பற்றி ஆசைப்படுறீங்களோ அதை நீங்கள் ஆழ்மையில வச்சுக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்க. எப்போ இது ஆழ்மையில வச்சுக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்களோ, இப்போ நீங்கள் எதை ஆசைப்படுறீங்களோ அது உங்களை தான் பண்ணிக்கணும்னு உங்களுக்கு ஆர்வம். நான் சொல்கிறது கேட்குறது என்னன்னா, உங்களுக்கு இந்த உலகம் உங்கள் தான் கேட்குறேன்,
ஆ, உலகம் என்னுடையதான்.
உங்கள் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த பிரபஞ்சம் உங்கள் தான், இந்த சூரியன் உங்கள் தான், சந்திரன் உங்கள் தான். திருப்பி என்ன பிரச்சனை? இப்போ நீங்கள் அப்படி நினைக்கல. நிறைய பேர் அவர் என்ன நினச்சாங்க, வெறும் என் மனைவி மட்டும்தான் எனது, என் குழந்தை மட்டும்தான் எனதுன்னு நினச்சாங்க. அதுதானே தானே லோ தேசம் கொள்ளை அடிக்கிறாங்க. எல்லாமே எங்களுடைய எங்களுடையவங்க தான் நினச்சிருந்தான். பூரா தேசமே எனது, பூரா உலகமே எனதுன்னு நினச்சிருந்தான். நீங்கள் எல்லாத்த பற்றியும் ஆசை இருந்திருக்கும், எல்லாத்த பற்றியும் என்ன பண்ண முடியுமோ உங்களால் அதை பண்ணியிருப்பீங்க. இதில் பிரித்து நான் ஏதோ ரெண்டு மட்டும் தான் என்னுடையது, இது பற்றி மட்டும் தான் எனக்கு ஆசை, மித்ததை பற்றி ஆசை இல்லைன்னு நினச்சதுனால தானே பாதிப்பு. உங்களுக்கு பாதிப்பு, சுத்தம் இருக்கிறவங்க பாதிப்பு. ஆசையில் என்ன கெஞ்சித்தானே பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல.
அவங்க அந்த
ஆசையனால எல்லை இல்லாமல் வச்சுக்கலாமே, ஆசையிலேயே கெஞ்சித்தனமா?
அந்த வார்த்தையை அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிறாங்க. அவர் அந்த வா அத்தனை ஆசைப்பட்டாதான் எல்லா பிரச்சனை வருதுன்னு சொன்னார், இவர் அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு சொல்றாரு அப்படின்னு அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிறாங்க.
ரெண்டு புரியல அவருக்கு, ரெண்டு புரியல அவருக்கு.
அதுக்கு தான் அந்த விளக்கு. <laughs>